அழைப்பிலே உண்மை. அவனவன் தான் அழைக்கப்பட்ட நிலைமையில் நிலைத்திருக்க கடவன். 1 கொரிந்தியர் 7:20. கடவுள் நமக்கு தந்திருக்கின்ற இந்த அழகிய மானுட வாழ்வில் அவரவருக்கு கடவுள் பகிர்ந்தளித்த கொடைகளின்படியே, அவரவருக்கு கடவுள் விடுத்த அழைப்பின்படியே நாம் வாழ வேண்டும் என்பதே இறை விருப்பம். கடவுள் நமக்கு அருளிய நிலையிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். இவ்வாறு நாம் நிலைத்திருப்பதே அழைப்பில் நாம் வெளிப்படுத்தும் உண்மைத்தன்மையாகும். நீரில் வாழ்கின்றவைகளில் ஒன்றான ஆமை சுமார் 300 வருடங்கள் உயிர் வாழும் தன்மையுடையது. நீரில் அதிக தூரம் அதிக வேகத்தில் பயணம் செய்வதும் ஆமை. ஆனால் நிலப்பரப்பில் மிகவும் குறுகிய தூரமும் மிகவும் குறைவான வேகத்தோடே தான் பிரயாணம் செய்யும். தான் வாழ்வதற்கு கொடுக்கப்பட்ட நீரமைப்பில் இருந்தால் மட்டுமே அதனால் எல்லாம் சாதகமாக செய்ய முடியும். மற்ற இடங்களில் அதனால் எதையும் எளிதாக செய்ய முடியாது. திருமறையும் இதைத்தான் நமக்கு சொல்லுகின்றது. அழைக்கப்பட்ட நிலையிலேயே கடவுள் முன் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அடிமை நிலை என்றாலும் அதை குறித்து கவலை அடையாமல் அதிலிருந்து விடுதலை அடைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொள்ள வேண்டும். வெளிவிடுதலை இன்றியே ஒருவர் கிறிஸ்துவில் உரிமை குடிமக்களாய் நாம் வாழலாம். அடிமை நிலையிலும் ஒருவர் முன்மாதிரியான கிறிஸ்தவராய் வாழ முடியும். இறையவரின் பார்வையில் ஒவ்வொரு தனி மனிதரும் மதிப்பு உடையவரே. ஆகவே கடவுளால் அழைக்கப்பட்டவர் அடிமையாயினும் கிறிஸ்துவால் விடுதலை பெற்று கிறிஸ்துவின் அடிமையாகிறார். நாம் ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்டோம். ஆக நாம் கடவுளின் அழைப்பில் நிலைத்திருப்போம். ஜெபம். விடுதலை அருளும் கடவுளே, நீர் வழங்கிய அழைப்பை பெற்று நிலை நின்று வாழ அருள் செய்யும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.